வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். மணமகன் விவரம்: பெயர் குருபிரசாத். இவருக்கு மறுமணம். ஒரு ஆண் குழந்தை இவங்களோட முதல் மனைவியிடம் உள்ளது. இவர் சட்டப்படி விவாகரத்து பெற்றவர். வயது முப்பத்து மூன்று. படிப்பு பிஎல். சமுதாயம் தேவர். அப்பா அம்மா உள்ளார்கள். எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் சக்தி கணபதி. இவருக்கு முதல் மணம். சொந்த தொழில் உள்ளது. மாதம் ஒரு லட்சத்திற்கு மேல் வருமானம் வருகிறது. எங்கள் திருமண தகவல் மையத்தின் உரிமையாளர் கணேசன் அவர்களுக்கு நன்கு தெரிந்தவர். எஸ் சி சமுதாயத்தை தவிர மற்ற சமுதாய பெண் சம்மதம். பெண் பத்தாவது அல்லது எனி டிகிரி படித்திருந்தாலும் சம்மதம். நல்ல குணமுள்ள குடும்ப பெண்ணாக இருந்தால் தொடர்பு கொள்ளவும். வயது முப்பத்தாறு. படிப்பு ஐடிஐ. சமுதாயம் முதலியார். அப்பா அம்மா உண்டு. எதிர்பார்ப்பு டிகிரி முடித்த நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு. வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது.